ஹலோ அருமை நண்பர்களே, எல்லோருக்கும் காலை வணக்கம்.
A very may God bless
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
and let's meditate
நாம் தியானிக்கலாம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து.
God.
நாம் தியானிக்கலாம்.
Meditate.
எப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து தியானிக்கிறோமோ அப்பொழுது நாம் தேவனுடைய எண்ணங்களை ஏற்றுக்கொள்கிறோம்.
Meditate on the Word of God. We God's thoughts. And as we absorb, as we drink
நாம் ஏற்றுக்கொள்கிற அந்த சமயம், தேவனுடைய எண்ணங்களிலிருந்து நாம் பருகுகிற அந்த சமயம், நாம் தேவனுடைய ஆவியிலிருந்து பருகுகிறவராய் மாறுகிறோம்.
God's we drink of
இதுதான் மிக முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது நம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும்.
this is extremely
குறிப்பாக இது நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கான காரியம் என்று வரும்பொழுது ஒவ்வொரு நாளுக்காகவும், குறிப்பாய் நாம் இந்த தானியேல் உபவாசத்தில் இருக்கிறோம்.
especially when it comes to applying our daily lives every day. And as we are
மேலும் நாம் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம்
and focus on what the Holy Spirit
பரிசுத்தாவியானவர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதை குறித்து. மேலும்
then there comes an extraordinary
இங்குதான் அதி அற்புதமான ஒரு குறிப்பானது வருகிறது உங்களுடைய அன்றாட நாளுக்காக, இந்த நாளுக்காகவும்.
your daily day. This
இதுதான் நம்முடைய அன்றாட ஆகாரமாய் இருக்கிறது. இயேசுவானவர்,
Jesus,
இது மிக முக்கியமானது.
important.
ஆண்டவராக இயேசுவானவர் ஒரு பொழுதும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசினதே கிடையாது.
The Lord Jesus never spoke nonsense.
ஒரு பொழுதும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு பொழுதும் அதிகமாகவும் சொல்லவில்லை எதையும், அல்லது குறைவாகவும் எதை குறித்தும் சொல்லவில்லை.
The Lord Jesus never said anything too much or little.
அவர் எல்லா நேரத்திலும் பேசினார்.
Always spoke exactly what we need to apply practice.
சரியாக எது நமக்கு அவசியமானதாய் இருக்கிறதோ நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கும்படியாக, நாம் அதை பின்பற்றும்படியாக.
You understand this?
இது உங்களுக்கு புரிகிறதா நண்பர்களே?
Everything Jesus spoke, everything, a hundred percent of it,
இயேசுவானவர் பேசின எல்லா காரியங்களும் எல்லாமே நூறு சதவீதம், இது நூறு சதவீதமும் நம்முடைய ஆத்துமாவிற்காக, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது கவனமாய் இருக்கும்படியாக, அல்லது இந்த புரிந்து கொள்ளுதலானது இருக்கும்படியாக, எது செய்யப்பட வேண்டும், எது செய்யக்கூடாது என்பதை குறித்தும், எதை நாம் செய்ய வேண்டும் அல்லது எதை நாம் எதை குறித்து யோசிக்க கூடக்கூடாது என்பதை குறித்து.
is to feed a hundred percent in order for our spirit to be aware, to have the understanding what it should do or what it shouldn't do, what should or we shouldn't think about. So everything that is written
எனவே எழுதப்பட்டிருக்கிற எல்லாமே பரிசுத்த வசனத்திலே இது நம்முடைய நன்மைக்காக, இது தேவனுடைய நன்மைக்கானதா இல்லை, இல்லை, இது நம்முடைய பயனுக்கானதா இருக்கிறது, இது நம்முடைய நன்மைக்கானதா இருக்கிறது.
for our well-being. It's not for God's well-being. No. Our It's for
அவர் நமக்காய் கொடுத்திருக்கிற எல்லாமே நம்முடைய நன்மைக்காகவே.
everything has given us. It's for our own good.
அந்த காரணத்தினால்தான் இயேசுவானவர் இப்படியாக சொன்னார், நான் வந்திருக்கிறேன் அவைகள் ஜீவனையும் பரிபூரணத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக.
And that's why Jesus said, I came that they may have life and that they may have it abundantly.
மிக நிச்சயமாக எப்பொழுது ஒரு நபரானவர்
Obviously, when a person doesn't have the Holy Spirit, they understand that this normal life in this world, because they don't have the Spirit of God.
பரிசுத்தாவியின் அபிஷேகம் இல்லாதிருக்கிறாரோ அவர்கள் அதை புரிந்து கொள்கிறார்கள், இந்த பரிபூரணமான வாழ்க்கையானது இந்த பூமிக்குரியதாய் இருக்கிறது என்று. ஏனென்றால் அவர்களுக்கு தேவனுடைய ஆவி அபிஷேகம் இல்லை.
But when a person has the Holy Spirit, understand with clarity Jesus is talking about eternal life, because abundant life here, however abundant it might
ஆனால் எப்பொழுது ஒருவர் பரிசுத்தாவின் அபிஷேகம் உடையவராயிருக்கிறாரோ அவர்கள் தெளிவாய் இதை புரிந்து கொள்கிறார்கள். இயேசுவானவர் இங்கு பேசுகிற இந்த வாழ்க்கை நித்திய காலமானது. ஏனென்றால் இங்கு பூமியிலே பரிபூரணமான வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது இது எவ்வளவு பரிபூரணமானதாய் இருந்தாலும் கூட இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும், மிகவும் நிச்சயமாய்.
will come to an end eventually, isn't it true?
உண்மை இல்லையா?
So, more abundant life is promised by the Lord Jesus is concerning eternity.
எனவே மிக பரிபூரணமான வாழ்க்கை ஆண்டவராக இயேசுவாலே வாக்களிக்கப்பட்டது. இது நித்திய காலத்தை குறித்ததாய் இருக்கிறது. நித்திய காலம் இது ஒருபொழுது முடிவில்லாதது.
Eternity, never end. So let's see today's thought.
எனவே இங்கு நாம் இந்த யோசனை என்ன என்பதை பார்க்கலாம்.
Let's participate daily bread.
நாம் இந்த நாளினுடைய அன்றாட ஆகாரத்திலே ஈடுபடலாம். இயேசுவானவர் இப்படியாக தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்னார்,
Jesus said like this to his disciples, let your yes be yes and your no, no.
உள்ளதை உள்ளதென்றும் மேலும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள். இது எவ்வளவு அற்புதமானது, எவ்வளவு மகிமைக்குரிய காரியமாய் இது இருக்கிறது.
Glorious,
இதனுடைய அர்த்தமானது நாம் நம்முடைய குணாதிசயத்தை வளைத்து உருவாக்க வேண்டியதாக இருக்கிறது.
which means that we have to mold our character according to yes or no.
உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லும்படியாக நமக்கு இந்த தீர்மானமானது இருக்கிறது.
Choice.
இந்த தீர்மானமானது தனிப்பட்டதா இந்த நம் ஒவ்வொருவரை சார்ந்ததா இருக்கிறது.
Choice is personal, individual. So you make your own choice.
எனவே நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட தீர்மானத்தை எடுக்கிறவராக இருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய தீர்மானத்திலே, நம்முடைய தீர்மானத்திலே நாம் ஆம் என்று சொல்லலாம் அல்லது இல்லை என்று சொல்லலாம்.
So in your choices, in our choices, we can say yes or no. We must
நாம் மிக நிச்சயமாக இந்த நடத்தையை உடையவராய் இருக்க வேண்டும், இந்த ஞானத்தை உடையவராக.
this wisdom, yes or no.
ஆம் அல்லது இல்லை. இது இப்படியானதா இந்த இடத்தில் இருக்கக்கூடாது.
It cannot happen that we are in between yes and no.
ஆம் அல்லது இல்லை என்பதற்கு மத்தியிலே இது ஆமாக இருக்க வேண்டும்.
It's either yes, yes, or no, no, Jesus said.
உள்ளதை உள்ளதென்றும் அல்லது இல்லாததை இல்லை என்றும் சொல்ல வேண்டும். இயேசு சொன்ன பிரகாரம் இதுதான் குணாதிசயமானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
This is the
யார் ஒருவர் தேவனுடைய ஆவியை உடையவராய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் நிலைத்திருக்கிறார்கள்.
those they are defined. They know what they want, what they
அவர்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை அல்லது என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்தவராயிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த பதிலானது எல்லா நேரத்திலும் ஆம் என்பது ஆம் என்றும் இல்லை என்பது இல்லை என்றும் இருக்கும்.
because the answer is here either yes or no.
இது அருமையானது கிடையாதா?
Isn't this nice?
இது அருமையானது கிடையாதா?
Isn't it nice?
ஓ, மிக அருமை.
Wow.
ஒரு நபரானவர் இந்த இடத்தில் பட்ட படிப்புகளை இந்த இடத்தில் முடித்தவராய் புத்திசாலியாய் இருப்பதிலே புரோஜனமானது என்ன?
Point of a person having diplomas and being very intelligent, they are stuck between yes and no, half here, half there, brick, half clay.
ஆனால் அவர்கள் அப்படியாக ஆம் இல்லை என்பதில் மத்தியிலே இருப்பதில் புரோஜனம் என்ன? பாதி இங்கு பாதி அங்கே, பாதி களிமண் பாதி இந்த இடத்தில் வறட்சியானதாய் புரோஜனமானது என்ன?
What's the point of a person having diplomas,
ஒரு நபரானவர் அப்படியாக படிப்புகளை பட்டங்களை உடையதில் இருப்பதில் புரோஜனமானது என்ன?
all the knowledge and very capable, if their character always between yes and a no on the fence,
எல்லா அறிவுகளும் எல்லா தகுதிகளும் இந்த இடத்தில் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய குணாதிசயமானது எல்லா நேரத்திலும் ஆம் இல்லை இது இரண்டிற்கும் மத்தியிலே இருக்கக்கூடியதா இருந்தால் அந்த சுவர் மீது இருப்பதை போல அவர்கள் கஷ்டப்படுவார்கள்.
they will suffer.
ஏன்?
Why?
ஏனென்றால் இயேசுவானவர் சொன்னார், அவர் ஏற்கனவே இந்த குறிப்பானதை சொல்லியிருக்கிறார், அவர் காண்பித்திருக்கிறார், அவர் நமக்கு அதை நிரூபித்து காட்டுகிறார்.
Because Jesus said he already he already showed, proved us.
That is, yes, yes, no, no.
இது உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள்.
You believe, you don't.
நாம் நம்ப வேண்டும் அல்லது நம்பக்கூடாது.
You accept, or you don't.
நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் அல்லது இல்லை. நீங்கள் முன்னோக்கி செல்கிறீர்கள் அல்லது பின்னோக்கி தங்கி இருக்கிறீர்கள்.
You go forward or you stay still.
எது நடக்கக்கூடாது?
What cannot happen is one step forward and keep one foot behind.
நீங்கள் ஒரு படி முன்பாக வைக்கிறவராகவும் தொடர்ந்து இன்னொரு காலை பின்பாக வைத்திருக்கக்கூடிய நபராக இருப்பதில் இது சாத்தியமில்லாதது போல நீங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டும்.
It's not possible. You need to go or you don't.
எதே ஒன்று.
So he said, let your yes be yes.
அந்த அளவிற்கு இது உண்மையானது. உங்களுடைய ஆம் என்பது ஆம் என்றும், எப்பொழுது நாம் பேசும் பொழுதும் நம்முடைய எண்ணங்களை இந்த இடத்தில் தருகிறோமோ, நம்முடைய யோசனைகளை வெளிப்படுத்துகிறோமோ, நம்முடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறோமோ, நம்முடைய அந்த வாஞ்சையை வெளிப்படுத்துகிறோமோ, எது நமக்குள்ளாக இருக்கிறதோ அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறோம்.
When we speak, transmit our thoughts, our ideas, our will, our passion. We transmit what is inside of us.
நாம் பேசும்பொழுது
You express, you put out what is inside of you.
நீங்கள் வெளிப்படுத்தி காண்பிக்கிறீர்கள். நீங்கள் உங்களுக்குள்ளாக என்ன இருக்கிறதோ அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறீர்கள். எனவே உங்களுடைய வார்த்தைகளிலே நீங்கள் காண்பிக்கிறீர்கள் நீங்கள் யார் என்பதை குறித்து.
So in your words, you show who you are.
நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள், நீங்கள் காண்பிக்கிறீர்கள், நீங்கள் உங்களது ஆத்துமாவை வெளிப்படுத்தி காட்டுகிறீர்கள்.
You express, you show, you expose yourself.
எனவே அவர் இப்படியாக சொல்கிறார், உள்ளதை உள்ளதென்றும் உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள்.
So he said, but let your yes yes, and your no, no.
ஏன்?
Why? For whatever is more than this is from the evil one.
ஏனென்றால் இதற்கு மிஞ்சினது தீமையினாலே உண்டானதாய் இருக்கும். எனவே எப்பொழுது ஒரு நபரானவர் இந்த கட்டளைகளை பின்பற்றாத ஒருவராய் இருக்கிறாரோ, அவர்கள் நேரடியாக அசுத்தத்தை பின்பற்றுகிறவராய் இருக்கிறார்கள்.
So when a person does not follow this rule, they start following straight
அந்த காரணத்தினால தான் மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
And that's why people suffer.
அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் ஏனென்றால் அவர்கள் எல்லா நேரத்திலும், மனித இனமானது எல்லா நேரத்திலும் முடிவெடுக்க முடியாதவரை போல இருக்கிறார்கள்.
They suffer because they always, human beings are always deciding for something, and then all of a sudden they say, oh, I don't want anymore.
வேணும் என்று சொல்கிறார்கள், திடீரென்று இனியும் எனக்கு வேண்டாம் என்று சொல்கிறார்கள், சிந்தனையை மாற்றிக்கொள்கிறார்கள், அவர்கள் மீண்டும் அதே போன்று செய்கிறார்கள்.
And they change their mind. And then they do the same thing again.
உங்களுக்கு தெரியுமே, ஆனால் அப்படியான நபர்கள், அந்த நபரானவர் தீர்மானம் எடுக்க முடியாதவரை போல நடந்து கொள்கிறார்கள்.
You know, it's the person the person who is indecisive. They do not have character of God.
அவர்கள் அந்த குணாதிசயம் இல்லாதவராய் இருக்கிறார்கள், தேவனுடைய குணாதிசயம் இல்லாதவராய்.
Jesus never said, more or less, or no.
இயேசுவானவர் ஒருபோதும் ஏறக்குறைய என்று பேசினது கிடையாது, அல்லது இல்லை. அவர் எல்லா நேரத்திலும் சொன்னது ஆம் அல்லது இல்லை.
Always said yes or no. Whatever is more than this is from the evil one.
எதுவெல்லாம் அதை தாண்டினதாய் இருக்கிறதோ அது தீமையினாலே உண்டாயிருக்கிறது. தீமை என்று சொல்லும்பொழுது எது?
Who is the evil one? It's the devil.
பிசாசினால் உண்டானது.
The devil takes advantage of
பிசாசானவன் இப்படியான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறான், மக்களுடைய அந்த தீர்மானம் எடுக்க முடியாத தன்மையை. அவன் தன்னுடைய எண்ணங்களை, சந்தேகத்தை இங்கு கொண்டு வருகிறான், அந்த சந்தேகத்திற்கு உணவூட்டுகிறான்.
and he brings his thoughts of doubts. He feeds the doubts, because when a person is between yes and no, more or less, it's because the person is in doubt.
ஏனென்றால் எப்பொழுது ஒரு நபரானவர் ஆம் அல்லது இல்லை என்பதற்கு மத்தியிலே இருக்கிறார்களோ, ஏறக்குறை என்று இருக்கிறார்களோ, அவர்கள் சந்தேகத்தில் இருக்கிறார்கள். எனவே உங்களுடைய வாழ்க்கையானது, உங்களுடைய அந்த வழியானது சந்தேகத்துக்குரியதாய் இருக்குமேயானால், ஏனென்றால் இது நிச்சயமாய் இந்த இடத்தில் இல்லாத ஒன்றாய் இருக்குமேயானால், அல்லது என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதை குறித்து இது
So your life, your essence is doubtful because it doesn't have certainty of what it wants, what it doesn't want. It is
பாதுகாப்பு இன்மையாயினதா இருக்கும்.
Insecure. And this shows that
இது காண்பிக்கக்கூடியதாய் இருக்கிறது. இந்த நபரானவர், உதாரணத்திற்கு அவர்கள் தவிப்பு நிலையிலே வாழ்கிறார்கள்.
this person lives like that. For example, with anxiety, is anxious.
அந்த நபர் தவிப்பிலே இருக்கிறார்கள். ஏன் அவர்கள் தவிப்பிலே இருக்கிறார்கள்?
Why are they anxious? Why do we get anxious?
ஏன் அவர்கள் தவிப்பிலே தள்ளப்பட்டவராய் இருக்கிறார்கள்?
Let's put it this way.
இப்படியாக யோசிக்கலாம்.
Why do human beings get anxious?
ஏன் அவர்கள் அப்படியான தவிப்பு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள்? ஏனென்றால் அவர்கள் ஒரு காரியத்தை செய்ய விரும்புகிறார்கள்.
Because they want to do something. They want to see something coming true.
அவர்கள் ஒரு காரியம் நிஜமாய் மாறுவதை பார்க்க விரும்புகிறார்கள்.
They want to take possession of something.
அவர்கள் ஏதேனும் ஒன்றை கைப்பற்றும்படியாக விரும்புகிறார்கள். இருப்பினும்
However,
இந்த யோசனையானது, ஆ பிற்பாடு நான் செய்கிறேன், நாளை செய்து கொள்கிறேன்.
this idea of, oh, I do later, tomorrow, because they have the strength to take possession in that specific that they want.
ஏனென்றால் அவர்களுக்கு பலனானது கிடையாது அதை கைப்பற்றும்படியாக, அந்த குறிப்பிட்ட நேரத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக, உடனடியாக அவர்கள் விரும்புகிற அந்த சமயத்திலேயே. எனவே அவர்கள் அப்படியாக விருப்பத்தை காண்பிக்கிறார்கள் ஒரு காரியத்தை அடைய வேண்டும் என்று எதிர்காலத்திலே.
So they are desiring to take possession of something in the future.
மேலும் எப்பொழுது ஒரு நபரானவர் அவர்கள் அப்படியான நிலையற்ற தன்மையுடையவராய் இருக்கிறார்களோ, அவர்கள் கைப்பற்ற விரும்புகிறார்கள், ஆனால் அவர்களால் முடியவில்லை.
And when a person is in this indecision, they want to take possession, but they can't. Or they want something, humanly speaking, is impossible, but they want, sees them.
அவர்கள் ஏதேனும் ஒன்றை விரும்புகிறார்கள். மனுஷ ரீதியாக இந்த இடத்தில் பேசும்பொழுது இது கூடாத காரியமாக இருக்கிறது, வேண்டும் என்று விரும்புகிறார்கள், அவர்கள் அப்படியாய் பார்க்கிறார்கள். எனவே அந்த நபரானவர் தவிப்பின் நிலைக்கு தள்ளப்படுகிறார்.
So the person becomes anxious. They want to do everything straight away.
அவர்கள் எல்லாவற்றையும் செய்ய விரும்புகிறார்கள்.
They want to resolve all of their problems at once.
அவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் இந்த இடத்தில் ஒரே நேரத்தில் தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை சீக்கிரமாய் சரி செய்து கொள்ள விரும்புகிறார்கள்.
They are desiring to resolve their problems quickly, but they can't because they depend on others.
ஆனால் அவர்களால் முடியாது, ஏனென்றால் அது மற்றவர்களை சார்ந்ததாக இருக்கிறது.
And these people that depend on others are also undecided.
இப்படியான மக்கள் இந்த இடத்தில் யார் அவர்கள் சார்ந்திருக்கிறார்களோ அவர்கள் தீர்மானம் எடுக்க முடியாதவராக இருக்கிறார்கள்.
They fall into the cycle of evil.
எனவே அவர்கள் அப்படியாக இந்த அசுத்தத்தினுடைய சுழற்சியிலே விழுகிறவராய் இருக்கிறார்கள்.
They live in the desires of
அவர்கள் பிசாசுனுடைய எண்ணங்களிலே வாழ்க்கை வாழுகிறவராய் மாறிவிடுகிறார்கள்.
because evil forces a person to do exactly what they think and do and act exactly as he wants.
ஏனென்றால் அசுத்தம் ஒரு நபரை கட்டாயப்படுத்துகிறது. சரியாக என்ன யோசிக்கிறார்களோ, எதை செய்ய வேண்டுமோ இந்த இடத்தில் அவன் விரும்புகிறது போல அதை செய்யும்படியாக அந்த நபரானவர் அங்கு அந்த ஓய்வில்லாதவராய், பாதுகாப்பு இல்லாதவராய் மாறுகிறார்.
And the person gets restless, insecure. They are between clay and brick.
அவர்கள் கள்ளிமண் மத்தியிலும் கருள் மத்தியிலும் இந்த இடத்தில் நடுவே இருக்கக்கூடியவராய் மாறுகிறார்கள். இப்படியாக தான் இயேசுவானவர் சொன்னார், உங்களுடைய ஆம் என்பது ஆம் என்றும் இல்லை என்பது இல்லை என்றும் இருக்க வேண்டும்.
Jesus said, but let yes
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
that's all.
எத்தனை முறை
How many times have we, say I, all of us, because I mentioned include myself in that.
நாம் நாம் என்று சொல்லும்பொழுது நாம் எல்லோரையும் நான் இந்த இடத்தில் குறிப்பிடுகிறேன். ஏனென்றால் நான் என்னையும் கூட இதில் இணைத்து தான் சொல்கிறேன். எனக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் இருக்கிறது, எனக்கு தெரியும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு தெரியும் என்னோடு கூட இருக்கிறவர்.
I have the Holy Spirit. I know God is with me. I know the one who is with me.
இருப்பினும்
However, due to the situations and the struggles and the problems that many times are not even my problems, usually somebody else's problems.
இந்த சூழ்நிலைகள் நிமித்தமாக, மேலும் இந்த போராட்டங்கள், இந்த பிரச்சனைகள் நிமித்தமாக அநேக தடவம் நான் என்னுடைய பிரச்சனைகளுக்கு கூட கிடையாது, வழக்கமாகவே இது மற்றவருடைய பிரச்சனையானதா இந்த இடத்தில் இருக்கிறது. ஆனால் நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறோம்.
We want to help, and sometimes cause more problem.
சில நேரத்தில் நாம் இன்னும் அதிகமான பிரச்சனையை உருவாக்குகிறவராக இருக்கிறோம்.
We even prevent the person from being helped because we We also get undecided concerning how we can help them.
அந்த நபரை அப்படியாக இந்த இடத்தில் உதவியிலிருந்து விலக்குகிறவராய் கூட மாறிவிடுகிறோம். ஏனென்றால் நாம் அதே போன்று தீர்மானம் எடுக்க முடியாதவராய் இந்த இடத்தில் மாறுகிறோம். அப்படியாய் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை குறித்து, அல்லது நாம் நன்மையை விட தீமையை அதிகம் செய்வது போல அவர்களை கஷ்டப்படுத்துகிறோம்.
And sometimes we cause more harm than good. I don't know. I believe you understand
நான் நம்புகிறேன் நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் என்று.
said, but let you
எனவே தான் தேவன் சொன்னார், உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு உதவி செய்யலாமா?
Can I help you?
நான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்.
I can help you. No, I cannot help you.
இல்லை, நான் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. அவ்வளவுதான்.
That's it. Let's see, perhaps this once the word if is used, then already the problem starts, because it stirs up doubt.
நாம் பார்க்கலாம், ஒருவேளை நீங்கள் இதை செய்தால் எப்பொழுது ஒரு முறை பார்க்கலாம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறதோ அங்கு ஏற்கனவே பிரச்சனை தொடங்குகிறது. ஏனென்றால் இது சந்தேகத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாகத்தான் அநேக மக்கள் இந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
This is how many people are like that.
சரியாக சொல்ல போனால் மனித இனம் இப்படியாக தான் இருக்கிறது.
Human beings are like that.
அவர்கள் ஒருவேளை என்று சொல்லும் பொழுது, ஒருவேளை என்று அவர்கள் சொல்லும் பொழுது, இயேசுவானவர் இங்கு ஒருவேளை என்பதை குறித்து இந்த பல முறை பேசியிருக்கிறார்.
When they say if, when they say if, Jesus speaks several times, but not casting doubt.
ஆனால் ஒருபொழுதும் சந்தேகத்தை கொடுக்கும்படியாக அல்ல.
He places if as an option.
அவர் இந்த இடத்தில் ஒரு வேளை என்று சொல்கிறார். நீங்கள் இதை செய்தால் இது நடக்கும், நீங்கள் கீழ்ப்படிந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் கீழ்ப்படியாவிட்டால் நீங்கள் சபிக்கப்படுவீர்கள், என்னாலே கிடையாது, ஆனால் உங்கள் சொந்த தீர்மானத்தினாலே.
Do this, that will happen. If you obey, you will be blessed. You disobey, you will be cursed. Not by me, but by your own decisions.
இது இப்படியாக தான் வேலை செய்கிறது.
That's how it is.
இது ஒருவேளை மிக நிச்சயமாக இயேசு இதை பயன்படுத்தியிருக்கிறார்.
An if, yes, of course. Jesus used it, but he placed before us the power
ஆனால் அவர் நமக்கு முன்பாக அப்படியான வாய்ப்பை வைத்திருக்கிறார் தீர்மானத்தை எடுக்கும்படியாக. நாம் அந்த தீர்மானத்தை எடுக்கக்கூடிய உரிமை உடையவராக இருக்கிறோம்.
the right to choose. Yes or no? What do you want?
சரியா இல்லைங்களா? எது உனக்கு வேண்டும்?
Oh, I want. Yes, then go ahead.
நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அப்பொழுது முன்னோக்கி செல்லும்.
No. Then no, stay where you are.
போக மாட்டேன். அப்பொழுது இந்த இடத்தில் இருக்கிற இடத்தில் இருங்கள், முன்னோக்கி செல்ல வேண்டாம்.
Anyway, when a person is like this, when they have this profile that they are decided, this is the kind of person that takes possession of what they want, or rather, of the projects they have, because they know what they want.
நான் இங்கே அர்த்தப்படுத்துவது என்னவென்றால், எப்பொழுது ஒரு நபரானவர் இப்படியான ஒரு வழியை ஏற்றுக்கொள்கிறார்களோ, தீர்மானம் இந்த இடத்தில் எடுக்கிறவராக, இப்படியான நபர்கள் அவர்கள் என்ன வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடியவராக இருக்கிறார்கள், அதை கைப்பற்றுகிறவராக இருக்கிறார்கள், அவர்களுக்கு இருக்கிற திட்டங்களை கைப்பற்றுகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று.
They are not undecided.
அவர்கள் முடிவெடுக்க முடியாதவர்களாய் அல்ல, அல்லது ஒரு சுவர் மீது இருக்கக்கூடியவர்கள் அல்ல, தீர்மானம் எடுக்க முடியாதவர்களாய் இருக்கிறவரை போல அல்ல வார்த்தையிலே.
They are not on the fence. They cannot make decisions just with words, but inside they know what they want.
ஆனால் அவர்களுக்குள்ளாக என்ன வேண்டும் என்று தீர்மானம் எடுத்தவராக இருக்கிறார்கள், அதை நோக்கி செல்கிறார்கள்.
They are like that. And this happens a lot.
இதுதான் அநேகம் நடக்கிறது.
You speak a lot about things, but inside, in your soul, you have to say yes as well.
நீங்கள் அப்படியான காரியங்கள் குறித்து அதிகம் பேசுகிறீர்கள். உங்களுடைய ஆத்துமாவிலே நீங்கள் இந்த இடத்தில் ஆம் என்று சொல்லி ஆக வேண்டும். அவ்வளவுதான். எனக்கு வேண்டும், ஆம் அது எனக்கு வேண்டும், அவ்வளவுதான்.
Yes, that's what I want. That's not what I want.
அப்படியாக தான் அது வேலை செய்கிறது.
That's it. And when we, we see this word here, we straight away remember marriage, because in marriage, we have to say either yes or no.
எப்பொழுது நாம் இந்த வார்த்தைகளை இங்கு பார்க்கிறோமோ, நேரடியாக நாம் திருமணத்தை நினைவு கூறுகிறோம். ஏனென்றால் திருமண வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது நாம் ஆம் அல்லது இல்லை என்று சொல்லியாக வேண்டும். இது ஆம் என்று சொல்வது எளிமையானது, அதே போல் இல்லை என்று சொல்வதும் கூட.
It's easy to say yes and to say no. But you will face the consequences when you say yes or no.
ஆனால் நீங்கள் அதனுடைய விளைவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆம் என்று சொல்லும் பொழுதும் சரி, அல்லது இல்லை என்று சொல்லும் பொழுதும் கூட சரி.
And if you say more or less, then evil already has access to you, because you didn't make the decision.
நீங்கள் அப்படியாக ஏறக்குறைய என்கிற வார்த்தையை பயன்படுத்தினால் அப்பொழுது தீமையானவன், அசுத்தம் ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறவனாய் மாறுகிறான். ஏனென்றால் நீங்கள் அந்த முடிவை எடுக்க முடியாதவராக இருக்கிறீர்கள்.
You, you didn't take an action of faith.
நீங்கள் அந்த விசுவாசத்தின் செயலை எடுத்து வைக்கவில்லை.
Faith is assurance, conviction.
விசுவாசத்தினுடைய செயல் உறுதியை தருகிறது, நிச்சயத்தை தருகிறது.
It's something very personal.
இது ஒரு நபருடைய தனிப்பட்டதா இருக்கிறது.
I can speak of faith.
நான் விசுவாசத்தை குறித்து கற்றுக் கொடுக்கலாம், பேசலாம்.
I can teach faith. I can pass this spirit of faith.
நான் இந்த விசுவாசத்தினுடைய ஆவியை உங்களுக்கு இந்த இடத்தில் கொடுக்கலாம். இருப்பினும் இது அந்த நபருடைய தனிப்பட்ட தீர்மானத்தை பொறுத்ததா இருக்கிறது.
However, It's a matter person accept or not.
அவர் ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம்.
And if the person does not receive it, then what can I do?
ஒரு நபரானவர் இந்த இடத்தில் பெற்றுக்கொள்ளாத பட்சத்திலே அப்பொழுது நான் என்ன செய்ய முடியும்? எதுவும் செய்ய முடியாது.
Nothing.
என்னுடைய ஜெபத்தினுடைய புரோஜனம் என்னவாக இருக்கும்?
My prayers. No.
எதுவும் இல்லை. எனவேதான் அருமையான நண்பர்களே, நீங்கள் இந்த இடத்தில் பார்க்க வேண்டும் தேவனுடைய வார்த்தை எவ்வளவு மகிமைக்குரியது என்று, அவருடைய போதகங்களும்.
My friends, how glorious the Word of God is and His teachings, because it's a simple teaching, easy, very, very simple.
ஏனென்றால் இது மிக எளிமையான போதகமாய் இருக்கிறது, மிக எளிமையானதாக, மிக எளிமையான ஒன்றாக இருப்பினும் சில நேரத்திலே நாம் அப்படியான கடினங்களை இந்த இடத்தில் சந்திக்கிறோம்.
However, sometimes for us it's difficult because we live or we are in an environment of doubt, a restless environment, in a society where there is no peace,
ஏனென்றால் நாம் வாழ்கிறோம், எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அப்படியான அந்த சமுதாயம் சந்தேகத்தை தரக்கூடியதா இருக்கிறது. அந்த சமுதாயமானது இந்த இடத்தில் முடிவெடுக்க முடியாததா இருக்கிறது. இந்த சமுதாயமானது சமாதானம் இல்லாத சமுதாயமா இருக்கிறது, பலவிதமான குழப்பங்கள் நிறைந்ததாக.
full of conflict. So the person is there between that, let's say, that stone and
எனவே அந்த நபரானவர் அங்கு இருக்கிறார். அவர்கள் அப்படியாக நாம் இந்த இடத்தில் சொல்லலாம், அந்த கல்லை போல, நான் இந்த இடத்தில் அர்த்தப்படுத்துவது, அவர்கள் அப்படியாக முடிவெடுக்க முடியாதவரை போல இருக்கிறார்கள்.
they can't make a decision.
ஆனால் இங்குதான் ரகசியமானது இருக்கிறது ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு.
Here is the secret life. But your yes be yes, your behavior, understanding be yes, and no, no.
உள்ளதை உள்ளதென்றும் உங்களுடைய நடத்தை, உங்களுடைய புரிந்து கொள்ளுதல், உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள்.
For whatever is more than this is from the evil one.
இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இன்னொரு இடத்திலே இயேசுவானவர் இப்படியாக சொல்லியிருக்கிறார், ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய்,
Jesus said like this, by your words you shall be justified,
அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார்.
by your you shall be condemned.
இதை குறித்து நாம் இன்னொரு நாள் இந்த இடத்தில் பேசலாம்.
We can speak about this another day.
ஆனால் இந்த வார்த்தையானதை தான் தேவனானவர்
This is the word that God
நமக்கு முன்பாக நமக்கு முன்பாக இந்த இடத்தில் வைத்தவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்.
has placed our disposal to either obey or not.
நாம் அதற்கு கீழ்ப்படியலாம் அல்லது இல்லாமல் போகலாம். தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless you all, my friends.
நண்பர்களே, நான் நம்புகிறேன் நான் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறேன் என்று.
I hope that I was able to help you.
மிக நிச்சயமாக உங்களுடைய வளர்ச்சிக்கு இது உதவி செய்யும். இது இங்கு எழுதப்பட்டதாக இருக்கிறது.
Written here, Matthew chapter five, verse thirty-seven.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே. நீங்கள் உங்கள் பைபிளில் அதை சோதித்து பாருங்கள்.
Check the Bible.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless you all. I will see you tomorrow in the name of the Lord Jesus Christ.
நாளை உங்களை சந்திக்கிறேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமேன்.
Amen.
நாம் விசுவாசத்திலே முன்னோக்கி செல்லலாம்.
Let's go in the yes, yes, no, no.
இந்த ஆவியோடு உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும், இதற்கு மிஞ்சினது தீமையானதாய் இருக்கும்.
Whatever is more
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.